மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம். திமுகவில் என்ன திராவிட சித்தம் குறைஞ்சி போச்சுன்னு நீங்கள் மறுமலர்ச்சின்னு ஆரம்பிச்சிங்க. அது என்ன மறுமலர்ச்சி அப்படிங்கிறதெல்லாம் பொது வெளியில் நீங்கள் விளக்குங்க. இல்லை எங்களை மாதிரி சாமானியர்களுக்கு, எளியவர்களுக்கு, ஊமைகளுக்கு, குரல் அற்றவர்களுக்கெல்லாம் நாங்கள் பதில் சொல்ல முடியாதுங்க. ஏன்னா அதுக்கே சொல்லிட்டாரு, தரம் தாழ்ந்து விமர்சிக்க விரும்பலன்னு. தரத்தை தாழ்த்தி கொள்ள விரும்பலையா? அவரை பற்றி பேசி என் தரத்தை தாழ்த்தி கொள்ள விரும்பலன்னு. அப்போ உங்கள் தரத்தை விட உயர்ந்த திமுகவுக்கு பதில் சொல்லுங்கள், அது திராவிட கட்சி தானே. ஐயா வீரமணிக்கு பதில் சொல்லுங்கள், அவர் திராவிட இயக்கம் தானே. குளத்தூர் மணிக்கு பதில் சொல்லுங்கள், கோவை ராமகிருஷ்ணனுக்கு பதில் சொல்லுங்கள், அவங்களாம் திராவிட இயக்க சித்தாந்தம் தானே. சுபவீர பாண்டியனுக்கு பதில் சொல்லுங்கள், அவங்களாம் கருப்பு சட்டை அணிந்தவர்கள் தானே. அவர்களுக்கு நீங்கள் சொல்லணும் இல்லையா என்ன தரம் அப்படிங்கிறது.